ஃபிரௌனு. இந்த அம்மாவை அல்லாஹ் காப்பாத்துறதுக்காக வேண்டி அவனை ஆண்மை இல்லாம ஆக்கி வச்சிருந்தாங்க. அப்படி ஒரு கிஸ்ஸா. யார் ஃபிரௌனுக்கு ஆண்மை கிடையாதான், இந்த அம்மா வந்து இவன் கிட்ட நெருங்க மாட்டானா, அந்த மாதிரி இருந்தாங்கிற மாதிரி ஒரு கிஸ்ஸா. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா இன்னொரு கிஸ்ஸா, இன்னொரு கதை என்னன்னு கேட்டா, அப்படி நெருங்குவான சமயத்துல நெருங்கும் போது அவனுக்கு கையெல்லாம் வழங்காம போயிருவான், அப்புறம் திரும்பி விலகிக்கிடுவானா. இப்படி அதான் அவங்கள வந்து அவன் தீண்டவில்லைன்னு சொல்றாங்க. அப்படி இப்படி எல்லாம் சொல்வதற்கு மார்க்கத்துல எந்த ஆதாரமும் கிடையாது. அவங்க கணவன் மனைவியா இருந்தாங்கன்னா இம்ராத்து ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவின்னு அல்லாஹ் வந்து அந்த டைட்டில போட்டே சொல்றான். அல்லாவே ஃபிரௌனுடைய பேரை கூட சொல்லாம அவனோட சேர்த்து சொல்றான், ஆசியான்னு சொல்லிட்டு போயிருக்கான். அல்லாஹ் பேரை கூட தவிர்த்து என்ன பண்றான், இம்ராத்த ஃபிரௌனுங்கிறான். ஃபிரௌனுடைய மனைவினா ஒரு கணவன் மனைவிக்குள்ள என்னமா நடந்திருக்குமோ அதெல்லாம் நடந்திருக்கும். அதனால எல்லாம் குற்றம் இல்லை, அந்த சமுதாயத்துக்கு குற்றம் இல்லை. ஒரு பெண் இருக்காங்க, அவங்க அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டாங்க, ஆனால் கணவன் ரொம்ப கெட்டவனா கொடியவனா இருக்கிறான், அதுக்காக அவனோட தாம்பத்தியம் நடத்தாம இருக்க முடியுமா? ஓடியா போயிட முடியும். சக்தி இருந்தால் பிரிஞ்சு கொள்ளலாம், இல்லைன்னா சேர்ந்து இருந்தால் குற்றமாகாது. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில அவங்க வந்து ஃபிரௌன் வந்து அந்த பொண்ணோட குடும்பமே நடத்தல, தாம்பத்தியம் ஈடுபடவே இல்லை, அதனால அவங்களுக்கு பிள்ளையே பிறக்கல, இந்த மாதிரி எல்லாம் சொல்வதற்கு வந்து மார்க்கத்துல எந்த ஆதாரமும் இல்லை. எந்த ஒரு பொய்யான Hadhees உம் கூட கிடையாது, சும்மா கதை தான் இருக்குது, கிஸ்ஸா தான் இருக்குது. அடுத்த பிரச்சனை என்னன்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் பண்ணாங்க, ஜெயிச்சாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமும் ஃபிரௌன் வந்து திருந்துற மாதிரி இல்லை. அவங்க ஏத்துக்கொண்ட மக்களே கொல்றேன்ட்டானே. அந்த மந்திரவாதிகளையே உங்களை மாறுகால் மாறுகை வாங்குவேன், உங்களை வந்து கழுமரத்துல ஏத்துவேன், கொல்வேன் சொல்லிட்டான். இதுக்கு அப்புறம் இவ்வளவும் பார்த்த பிறகு அல்லாட்ட இருந்து ஆர்டர் வந்துருச்சு, என்ன வெளியேறிடுங்க, இனிமே இந்த ஊர்ல இருந்து கொண்டு வேலை இல்லை. மூசா நபி எதுக்கு அனுப்பப்பட்டாங்க? ஒன்னு ஏகத்துவ கொள்கையை சொல்வதற்கு அனுப்பப்பட்டாங்க, ரெண்டாவது இஸ்ராயேல் மக்களை மீட்பதற்கு அனுப்பப்பட்டாங்க. ரெண்டு நோக்கத்தை அனுப்பப்பட்டாங்கன்னு முன்னாடி சொல்லிடுறோம். ஒண்ணு வந்து அந்த ஒரு கடவுள் கொள்கையை சொல்லணும், ரெண்டாவது என்னன்னு கேட்டா இந்த இஸ்ரவேல் மக்களை வந்து அந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் ரொம்ப அடக்குமுறை செய்து கொண்டிருந்தார்கள், அடிமையா நடத்தி கொண்டிருந்தார்கள், ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொலை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அடக்குமுறை செய்யும் பொழுது அவங்களை மீட்பதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் குரல் கொடுத்தாங்க, என்னோட அனுப்பிடு, அவங்களை சித்திரவதைப்படுத்தாத, எங்களை தனியா பிரிச்சு விட்டுரு, உன்னோட வச்சுக்கிட்டு அவங்களை நாசமாக்காத என்றெல்லாம் அவர்கள் வந்து என்ன கேட்டாங்க. அவன் அதை ஒத்துக்கிட்டு நீ இதை செய்ய அதை செய்ய, நான் செய்கிறேன், மந்திரத்தை காட்டு, போட்டி வை, ஜெயிச்சிருந்தா உன் கோரிக்கை ஏத்துக்கிறேன் சொன்னான். எந்த ஒரு கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்படவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டா ஊரை விட்டு போறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இனிமே இந்த ஊர்ல இருந்து வேலை இல்லை அப்படின்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பி தன்னுடைய மக்களை அழைத்துக் கொண்டு, இஸ்ரவேல் மக்களை எல்லாம் இரவோட இரவாக அழைத்து கொண்டு என்ன செய்யறாங்க, அதை கொண்டு போறாங்க. அதை கொண்டு போற செய்திகளை வந்து அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுறாங்க. இது வந்து அவங்களா கூட்டிட்டு போல, அல்லாஹ்வுடைய ஆர்டர் வந்த பிறகுதான் போனாங்க. மூசா நபி அவர்கள் தன்னோட சேர்த்து பனி இஸ்ராயேல் மக்களை கூட்டிட்டு போனாங்களே, அவங்களா போல, அவங்களுக்கு இடப்பட்ட கடமை அவனை திருத்துறதுதான். திருத்துற விட்டுட்டு அவங்களா ஓடி போல. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்னு கேட்டா 20வது அத்தியாயம் 77, 78, 79, 80 ஆகிய வசனங்கள்ல சொல்றான். வலக்கத் அவ்ஹைனா இலா மூசா, மூசாவுக்கு நாம் அறிவித்தோம்.
என்ன அறிவித்தோம்? அன் அஸ்ரிபி இபாதி, எனது அடியார்களை இரவிலே நடத்தி செல்வாயாக, ராத்திரியோடு ராத்திரியா கிளம்பு, இரவோடு இரவாக கிளம்பி விடு என்று நாம் மூசாவுக்கு நாம் அறிவித்தோம். அப்ப அல்லாஹ்வுடைய அறிவிப்பு பிரகாரம் தான் போறாங்க. ஃபல்ரிபு லஹும் தரீகன் ஃபில் பஹரி, அவர்களுக்கு இந்த கடலிலே ஒரு பாதையை ஏற்படுத்தி கொடு, கடல்ல வந்து ஒரு பாதையை ஏற்படுத்தி கொடு, எபிசன் காய்ந்து போன பாதையை, கடலுக்குள்ள ஈரமே இல்லாத ஒரு பாதையை ஏற்படுத்தி கொடு என்று நம்ம என்ன செஞ்சோம்? நாம் அவருக்கு அறிவித்தோம். லா தகாஃபு தரக்கன் வலா தக்ஷா, நீ பிடிக்கப்படுவாய் என்று நீ பயப்படவே தேவையில்லை, எதுக்கு அஞ்ச வேண்டியதில்லை, தைரியமா கூட்டிட்டு போ அப்படி என்று சொன்னோம். ஃபஅத்பாஹும் ஃபிரௌனு பிஜுனூதிஹி, உடனே ஃபிரௌன் என்பவன் கேள்விப்பட்டு விரட்டிட்டு வர்றான். மூசா நபி அவர்கள் வந்து பனி இஸ்ராயல்களை, இஸ்ரவேலர்களை அழைத்துக் கொண்டு ஊரை விட்டு போறாங்க. போகும் பொழுது அவன் கேள்விப்பட்டு என்ன செய்யறான்? என்னடா ஊர்ல அடிமை வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, திமுறா இப்ப வெளியே போனாங்கன்னா வெளியே போய் ஒரு அசம்பிள் ஆயிட்டாங்கன்னா பெரிய இடைஞ்சலா போயிருமே, நீங்கள் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபிரௌன் விரட்டி கொண்டு வந்தான். பிஜுனூதிஹி, அவனுடைய படை பட்டாளத்தோடு விரட்டி கொண்டு வந்தான். ஃபகஷியஹும் மினல் யம்மி மா கஷியஹும், அந்த கடலிலே அவர்களை மூழ்கடிக்க வேண்டியது மூழ்கடித்து விட்டது. சாட்டா முடிச்சிருவான் இல்ல, அங்கே டக்குன்னு கிளைமாக்ஸ் வந்துடும். அவன் விரட்டி சென்றான், மூழ்கி விட்டான் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க அங்கிட்டு போயிட்டாங்க, இவன் இங்கிட்டு மாட்டிக்கிட்டு விலகிட்டு அவ்வளவு அது அடங்கி போயிடும். அல்ல சாட்டா சொல்லி முடிச்சிருவான், அதுக்குள்ள எல்லாத்தையும் அடைக்கிறோம், நம்மள வழங்கிக்கிற வேண்டியதான். அப்ப இது வந்து நம்ம ஃபிரௌனுடைய மூழ்கடிக்கப்பட்ட சம்பவத்தை சொல்லக்கூடிய ஒரு வசனம். அதே மாதிரி 28வது அத்தியாயத்துல 40, 41, 42 ஆகிய வசனங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா, ஃபஅகத்னாஹு வ ஜுனூதஹு, விரட்டி சென்ற அவனையும் அவனது படையினரையும் நாம் பிடித்து ஃபனபத்னாஹும் ஃபில் யம்மி, அவர்களை கடலிலே வீசி எறிந்தோம். ஃபன்துர் கைஃப கான ஆகிபத்துல் ஸாலிமீன், அநீதி இழைத்தவர்களுடைய முடிவு எவ்வாறு ஆனது என்று சிந்தித்து பாரு. வஜஅல்நாஹும் அயிம்மத்தன் யதுஊன இலன்னார், நரகத்திற்கு அழைக்கக்கூடிய தலைவர்களாக அவர்களை ஆக்கிவிட்டோம். நரகத்துக்கு அழைக்கிற தலைவர்களாக இருந்தார்களே தவிர அவங்க நல்லவங்களா இருக்கல அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து இந்த மூழ்கடிக்கப்பட்டதை இங்கேயும் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி இரண்டாவது அத்தியாயம் பக்கராவுல 50வது வசனத்திலையும் இது ஃபரக்னா பிக்குமுல் பஹர, இஸ்ரவேல் மக்களை அழைத்து அல்லாஹ் பேசுறான். எப்படி பேசுறான்னு கேட்டா, உங்களை கடல் கடந்து நாம் காப்பாற்றினோம் இல்லையா, நினைத்து பாருங்கள். அஞ்சை நாக்கும் உங்களை காப்பாற்றி அகரக்கனா ஆள ஃபிரௌன், ஃபிரௌனுடைய கூட்டத்தாரை மூழ்கடித்தோமே, அதை நினைத்து பார்க்க மாட்டீர்களான்னு சொல்லி இஸ்ரவேல் மக்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய வசனத்தை நம்ம என்ன செய்யறோம், 2:50 பார்க்கிறோம். அப்ப இந்த அதே மாதிரி வந்து இன்னொரு இடத்துல முக்கியமான ஒரு பாயிண்ட் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரெண்டு முக்கியமான பாயிண்ட். அதாவது 10வது யூனுஸ்ங்கிற அத்தியாயத்துல 90, 91, 92, 93. இதுல என்ன நடக்குதுன்னு கேட்டா, ஃபிரௌன் விரட்டிட்டு வந்தானா, விரட்டிட்டு வந்த உடனே அல்லாஹ் வந்து அவன் தரைய கடல் அல்லாஹ் பிளந்துட்டான். எப்படி அல்லாஹ் காப்பாத்துறான்னு கேட்டா, கடல் கிட்ட வந்துட்டாங்க. கடல் கிட்ட வந்த உடனே மூசாவுடைய உம்மத்துகள்லாம் கேட்கிறாங்க, யா மூசா இன்னால முதலக்கூன், மூசாவே மாட்டிக்கிட்டமே, வசமா சிக்கிக்கிட்டமே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப மூசா நபி என்ன பண்ணாங்கன்னா, இன்னமா ரப்பி சயஹதீன், இறைவன் என்னோடு இருக்கிறான் வழிகாட்டுவான்னு சொன்ன உடனே அல்லாஹ் வழிகாட்டினா, கடலை அடிக்க சொன்னா அடிச்சாங்க. அந்த கைத்தறியால் அடிச்ச உடனே கடல் ரெண்டா பிளந்தது, கடல் தான் பிளந்தது. இதை வந்து சில ஆட்கள் என்ன செய்வாங்க, கைத்தடியால் கடல் அடின்னா அதுக்கு அந்த அர்த்தம் கிடையாது. கைத்தடினா மரம் அர்த்தம். மரத்தை கொண்டு ஒரு தோணி மாதிரி கப்பல் செஞ்சுக்கிட்டு அதுல பயணம் செஞ்சு போன்னு சொல்லி வியாக்கியானம் கொடுப்பாங்க. இதெல்லாம் கிறுக்குத்தனமானது. எதிரி விரட்டிட்டு வரும்போது 5 செகண்ட்ல கப்பலை செய்ய முடியும். எதிரி விரட்டிட்டு வந்துட்டு இருக்கிறான், உடனே தப்பிக்க வேண்டி இருக்கிறது. அங்கே உட்கார்ந்து கப்பல் செஞ்சு உட்கார்ந்து இருந்தாருன்னு என்ன செய்யறாங்க, கதை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க வியாக்கியானங்கிற பேர்ல. அற்புதங்களை நம்புறது அவங்களுக்கு மனசு இல்லை. அதுக்காக என்ன பண்றாங்க சில ஆட்கள், அதெல்லாம் அப்படி அர்த்தம் கிடையாது. கைத்தடியால் கடலை அடினா அர்த்தம், கைத்தடினா மரம் அர்த்தம். மரத்தை கொண்டு கடல்ல கலந்து போறதுக்குரிய சாதனங்களை தயார்படுத்திக்க, இப்படி எல்லாம் அதுக்கு அர்த்தம் கிடையாது. வணங்குதா? அப்ப அந்த மாதிரி அது கப்பல்ல போயிட்டு இருக்கிற ஒரு ஆளை வந்து விரட்டிக்கிட்டு வந்து மூழ்கடிப்பான ஒருத்தன், அவனு கப்பல் எடுத்துட்டு வந்திருப்பான். அதை எப்ப மூழ்கடி மூழ்கடி செத்திருப்பான். பாதையா இருந்தா தான் ஒரு சாரார் கடந்தவன அடுத்த சாரார் மூழ்கி போயிருப்பாங்க. அப்ப கடலைத்தான் அல்லாஹ் என்ன பிளந்தான். அல்லாவுக்கு இது லேசான விஷயம். கடலை பிளந்துட்டான். பிளந்த உடனே எப்படி பிளந்தான் தெரியுமா? இந்த பக்கம் தண்ணி, இந்த பக்கம் தண்ணி, நடுவுல தரை. அந்த தரையெல்லாம் எப்படி ஆக்கணும்னு கேட்டா காஞ்சதான்னு சொல்லிட்டான். நான் ஏற்கனவே இந்த வாட்ச வசனத்துல வந்து 77 20 77ல எபுசன் காஞ்சி போன அதை தண்ணியை மட்டும் விளக்கல, தரையும் காஞ்சி போச்சிருக்கான். இல்லைன்னா ஈரமா சேரு சகதெல்லாம் இருந்துன்னு வைங்க, அதுவே சதக்கு சதக்குன்னு தப்பிச்சு ஓடும்போதெல்லாம் சரியா வருமா? அப்ப தண்ணீரை விளக்கி ஒரு செகண்ட்ல காய வைக்கிறது அல்லாஹ் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. காஞ்சதாக அல்ல ஆக்கி வச்சிருந்தான். அதனாலதான் இவங்களும் தைரியம் பண்ண காஞ்சி போய் கிடக்கு அழகான பாதையா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னா மூசா நபி தப்பிச்சு போன உடனே அதே பாதையில விரட்டிட்டு வர்றாங்க. அவங்க போய் அந்த கரை ஏறுவதற்கும் இவன் வந்து உள்ள நுழைவதற்கும் அல்லாஹ்வுடைய அந்த கண்ட்ரோல்ல கடலை பிரிச்சு வச்சிருந்தான் இல்லையா, அதை பிரிச்சதுக்கு மறு உத்தரவு போடுறதுக்கும் சரியா இருந்துச்சு. எல்லாம் டோட்டலா நினைஞ்சிட்டாங்க, மூழ்கிட்டாங்க. அப்படி மூழ்கிற நேரத்துல அதான் முக்கியமானது. மூழ்கிற நேரத்துல அவன் விளங்குறான். ஏன்னா அவனுக்கு பதவி தான் அவனுக்கு எடுத்திருக்குன்னு விளங்குது. மூழ்கும் போது அவன் என்ன சொல்றான்னு கேட்டா, கால ஹத்தா இதா அதரக்கஹுல் கர்கு, மூழ்கி போற நிலையை அவன் அடைந்த பொழுது கால ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத்து பிஹி பனு இஸ்ராயில், இஸ்ரவேல் மக்கள் எந்த அல்லாஹ்வை நம்பினார்களோ அந்த அல்லாஹ்வை நானும் நம்புகிறேன் அப்படிங்கிறான். அந்த நேரத்தில் அல்லாஹ்ட்ட கேட்கிறான். அந்த ஒரு நேரத்துல என்ன செய்யறான் அவன் நம்புனான்னு Quran சொல்லுது. அப்படி என்ன சொல்லுதுன்னா, ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத்து பிஹி பனு இஸ்ராயில் வ அன மினல் முஸ்லிமீன், நானும் முஸ்லீம் கட்டுப்பட்டவர்ல ஒரு ஆள் தான், அந்த முஸ்லீம் சமுதாயத்தில் உள்ளவன் தான், இஸ்ரவேலர்கள் நம்புற அந்த அல்லாஹ்வை நான் நம்புறேன். இது வரைக்கும் நான் அல்லாஹ்னு இருந்தேன், பொய் சொல்லிட்டான்ல, என்னை காப்பாத்துன்னு சொல்லி தான் கேட்கிறான். ஆனால் ஆள் ஆன அல்லாஹ் கேட்கிறான் திருப்பி, ஆள் ஆன அது சொல்ற நேரம் இதானா, ஏண்டா சொல்றதுக்கு நேரம் உனக்கு சக்கராத்துக்கு முந்தி எந்த தோப்பம் அல்ல ஏத்துக்குருவான். வேதனைன்னு டிக்ளேர் பண்ணி அழிக்க வந்த பிறகுலாம் முடியாது. அறிகுறி வரும் பொழுது வேண்டாம் நெஞ்சிருக்கணும். கடல் பிளந்தவர் காப்பாற்றப்பட்டு உள்ள போனார்ல, அப்ப சுதாரிச்சிருக்கணும். என்னடா இது கடல் பழக்கமா ரெண்டா பிளந்து இந்த அல்பா சாதாரண உள்ள போறாரா, என்னமோ நடக்க போகுது, நம்ம இப்ப திருந்துறதுக்கு தான் கட்டம் நினைச்சிருக்கணும். அப்ப கூட இந்த அற்புதத்தை கண்ணால பார்த்து வரதான் பார்க்கணும். அற்புதத்தை கண்ணால பார்த்துட்டு போய் விரட்டி கொள்ளணும்னு தான் போனானே தவிர அப்ப திருந்தல, கட்டத்தான் திருந்தல. கழுத்துக்கு தண்ணி வந்தவன ஓடிக்கிட்டு ஆமன் துண்டா எப்படி